அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு நிகர் நீங்க தான். உழைப்பிலையும் உயர்ந்த நிலை, பாசத்திலும் உயர்ந்த நிலை நீங்கள் ஒருவரே. அன்பு வச்சுட்டீங்கன்னா அடிமையா இருப்பீங்க. அந்த பாசத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றினா இந்த மாசம்தான். பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம்னா இந்த மாதம் தான். இப்படி அழுத்தம் கொடுக்குறாங்களே, இப்படி போராட்டத்தை கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல இருந்தீங்க. அந்த வருத்தத்தை கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் நீக்கி தரப்போம். உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களுமே நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். எப்பதான் என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிருவான்னு தெரியல, என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்கிருவாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்கன்னா இந்த மாதம் முதல் மாற்றம் உண்டு. உங்களுக்குள்ள இருவருக்குள்ள ஒரு பெரிய ஒற்றுமை உண்டு. என்னடா அது என்னை வச்சு செஞ்சுக்கிருக்கீங்க, நான் எவ்வளவுதான் இந்த கம்பெனியில உயிருக்கு உயிராக நான் சொல்றேன்னா உண்மையா பாசமா ஒரு என்ன சொல்ற ஒரு அடிமையாக கூட வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிங்களே, என்ன கம்பெனி இது, என்ன இந்த உலகம் இதுன்னு கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த அங்கீகாரம் கிடைக்கும். நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு எங்கே ஒரு மிகப்பெரிய அழுத்தமும் ஒரு போராட்டமும் இருக்கோ அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்க போகுது. காதல் அதிகமாக லாக் ஆகிறது ரிஷபராசி தான். ஐயா சாமி என்னை ஏமாத்திட்டாங்க, நான் பாசமே வச்சிருந்தேன், உயிருக்கு உயிராக பாசம் வச்சிருந்தேன், ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நம்ம ரிஷபராசிக்காரங்க அதிகமாக இருக்கு. ஹயக்ரீவர் வழிபாடு இருக்கான்னு பாருங்க. ஹைகிரீவரை மனசார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற தடங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கக்கூடிய அத்தனை விதமான ஒரு அமைப்பையும் நம்முடைய கைகீரிவர் உங்களுக்கு கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. உலகெங்கும் இருக்கும் bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் tj Sundarapandi, சிவகாசியிலிருந்து. ஒவ்வொரு மாதமும் உங்களை சந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம மாத பலன்கள் எடுப்போம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் நடக்க போகுது. 12 ராசி நேயர்களுக்குமே இது நடக்க போகுது. ஏன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கலன்னு எதிர்பார்த்தீங்களோ அந்தந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. அதற்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னா நம்முடைய குரு பகவானும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா அந்த மாதத்துல தான் குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே நம்மளுடைய கடக ராசிக்குள்ள செல்ல போறார். மாசத்துல ஒரு 4 கிரகங்கள் இடமிட்டு இடம் மாறுறாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்க போது. தற்போது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய ராசிக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே மிக துல்லியமாக கணிச்சு நான் குறிப்பிட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. பாதுகாப்புன்னு சொல்கிற விஷயங்களை கவனமாக பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, வெற்றி உங்களுக்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பொழுதும் எங்கேயும் புன்னகையுடன் சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கும் என் மனதுக்குரிய பாசமான அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு நிகர் நீங்க தான். உழைப்பிலையும் உயர்ந்த நிலை, பாசத்திலும் உயர்ந்த நிலை நீங்கள் ஒருவரே. நீங்கள் யார் மீது அன்பு வைத்தாலும் அந்த அன்புக்கு அடிபணியது நீங்கள் மட்டும்தான். அன்பு வச்சிட்டீங்கன்னா அடிமையாக இருப்பீங்க. அந்த பாசத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் உருட்டி பெரட்டி அப்படியே இந்த துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சி உங்களை புழிஞ்சு எடுத்துடுறாங்க. அப்போ அந்த புழிஞ்சு எடுத்த பிறகு கூட வெண்மை நிறத்தில் தான் நீங்கள் காட்சி அளிப்பீங்க. அவங்களுக்காக சிரித்த முகத்துடன் தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பண்பு கொண்ட பாசம் கொண்ட அன்பார்ந்த என்னுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? புதிய வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பை கிரகங்கள் கொடுக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். நிறைய ஒரு என்ன சொல்றேன்னா, நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றினா இந்த மாசம்தான். பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம்னா இந்த மாதம்தான். அப்ப என்னடா அது எல்லாமே இந்த மாதமா? அப்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போதுன்னா சிறப்பாக தான் இருக்க போகுது, மகிழ்ச்சியாக தான் இருக்க போகுது. மன அழுத்தத்துக்கு ஒரு போராட்டத்துக்கு விடிவு காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து 1.5 வருஷமா காத்திருக்கீங்க. இப்படி அழுத்தம் கொடுக்குறாங்களே, இப்படி போராட்டத்தை கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்தீங்க. அந்த வருத்தத்தை கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் நீக்கி தரப்போறாங்க. அதே போல் நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும், அதே போலவே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்க போகிறது. நீங்க எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்களிலும் நீங்க முன்னேற்றம் அடைய போறீங்க. அதே போல நம்ம ரிஷபராசி அன்பர்கள் வீட்டில் கட்டாயம் மேச ராசிக்காரங்க இருப்பாங்க. உங்க சொந்த பந்தத்துல உங்களுடைய கூட இருக்க உறவுல ஒரு உறவு மேசராசியா இருக்கும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. அப்படி இருக்காங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய உறவுல இந்த உறவு மேசராசி அப்படின்னு சொல்லுங்க. அதற்கான ஒரு இயக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா ரெண்டு ராசியும் ஒன்னோட ஒரு வீட்டில் இருந்தால் ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடு எடுத்து பண்ணால் வெற்றி.
ஜம்முன்னு இருக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இந்த மாத பலன்களை வச்சு இன்னொரு விஷயம் பார்த்துக்கலாங்க. உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களுமே நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். அதே போல் ரிஷபராசி என்பவர்களில் கணவன் மனைவி ஒற்றுமையில் நீ யாரோ நான் யாரோன்னு போக வேண்டிய நிலைமைகள் இருக்குது. எப்போ தான் என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிருவான்னு தெரில, என்னுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்கிருவாங்கன்னு தெரிலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் முதல் மாற்றம் உண்டு. உங்களுக்குள்ள இருவருக்குள்ள ஒரு பெரிய ஒற்றுமை உண்டு. கிரகங்கள் அதற்கான ஒரு வழிவகுத்து கொடுக்க போகுது. மனசு விட்டு பேசுங்கங்க. மனசு விட்டு பேசினா சரியாக போயிடும். நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது உங்களுடைய எதிர்பாலினத்தவர்னு சொல்லக்கூடிய உங்களோட கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ ரெடியாக இல்லை அப்படின்னா இந்த கிரகங்கள் அதற்கான வழிவகுத்து கொடுக்கும். நீங்கள் இறங்கி அன்போடு பேசுங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டு. நம்முடைய ரிஷபராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வலிமையும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றோம்னா வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம். என்னடா அது என்னை வச்சு செஞ்சுக்கிருக்கீங்க, நான் எவ்வளோதான் இந்த கம்பெனியில் உயிருக்கு உயிராக நான் சொல்றேன்னா உண்மையாக பாசமாக ஒரு என்ன சொல்கிறோம் ஒரு அடிமையாக கூட வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிங்களே, என்ன கம்பெனி இது, என்ன இந்த உலகம் இதுன்னு கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே போல் உங்களுடைய கணவர் உங்களை கொடுமைப்படுத்தினாலும் சரி, இல்லை கணவருடைய குடும்பத்தார்கள் உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் சரி, அவர்களுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சி அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதற்கான இயக்கம் உண்டு. நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு எங்கே ஒரு மிகப்பெரிய அழுத்தமும் ஒரு போராட்டமும் இருக்கோ அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்க போகுது. போதும், அதான் சொல்ல புதுமை பெண்ணாக மாற போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். So top list of best அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பெஸ்ட்டாக தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுடைய வீட்டில், உங்களுடைய கம்பெனியில், உங்களுடைய பொது இடங்களில் நீங்கள் வந்து நம்முடைய மக்களுக்குரிய மக்கள் பணியில் செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லா விஷயங்களிலும் நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான பாதை உண்டு. நம்ம ரிஷபராசியில் நேர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரே மூணே மூணு விஷயந்தான். முதல் விஷயம், உங்களுடைய வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ வேலையில் முழு கவனமும் நீங்கள் மட்டும்தான் செயல்படுத்தணும். வேறு யார்ட்டையும் ஒப்படைச்சிட்டு போகிறது, நீங்கள் பார்த்துக்கோங்கக்கா, நீங்கள் செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கக்கூடாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது helmet, licence, insurance, RC book எல்லாமே ஜெராக்ஸ் பக்காவாக இருக்கணும். அப்படி இல்லாமல் போனால் ஒரு ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக போகணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காதல் அதிகமாக லாக் ஆகிறது ரிஷபராசி தான்.
ஐயா சாமி என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் பாசமே வச்சுருந்தேன், உயிருக்கு உயிராக பாசம் வச்சுருந்தேன், ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயங்களில் நம்ம ரிஷபராசிக்காரங்க அதிகமாக இருப்பீங்க. அப்போ கொஞ்சம் கவனமாக உங்களுடைய காதலில் நீங்களும் ஏமாறாமல் உங்களுடைய குடும்பத்தையும் ஏமாற்றாமல் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி உறுதி. நம்முடைய இந்த அக்டோபர் மாதத்தில் நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் ஊர்லேயோ ஹைகிரீவர் வழிபாடு இருக்கான்னு பாருங்க. ஹைகிரீவரை மனசார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கக்கூடிய அத்தனை விதமான ஒரு அமைப்பையும் நம்முடைய கைகிரீவர் உங்களுக்கு கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கும். ஓகேவா? இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். அப்போ உங்களுடைய கேள்விக்கான விடையை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என நீங்கள் நினச்சிங்கன்னா, தெரிந்தே கொள்ளணும், எப்படியாச்சும் உங்களை பார்க்கணும், உங்களுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தை எனக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, உறுதியாக நம்மளுடைய கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுக்கான ஒரு முன்பதிவு செய்துக்கோங்க. செய்துட்டு உங்களுடைய கேள்விகள் எல்லாமே என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக மிக துல்லியமான பலன்கள் கூற காத்திருக்கிறேன். வாங்க, மீண்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களே, இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இருக்கிறது சிவகாசி சிவகாசி சிவகாசின்னு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்போ சிவகாசிக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து இருக்குது. என்ன அந்தஸ்துனா பட்டாசு. சிவகாசினாலே பட்டாசு தான். அப்போ இந்த பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க உறுதியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வேறு கடைகளில் வாங்கி சரக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ டைரெக்டாகவே நம்ம கடை போட்டுட்டோம், பட்டாசு கடை போட்டுட்டோம். அப்போ உங்களுடைய ஆதரவு எப்படி நீங்கள் ஜோதிடத்தில் எனக்கு அதிகமான ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி பட்டாசு கடைக்கும் உங்களுடைய மேலான ஆதரவு தேவைப்படுது. யாருக்கெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, உங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்கள் கம்பெனிக்கு யாருக்கு பட்டாசு வாங்கணும்னாலும் வெடிக்கிற பட்டாசு வாங்கணும்னா கட்டாயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பட்டாசு டைரெக்டாக உங்களுடைய ஊருக்கே இடத்துக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேவா? உங்களுடைய அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.